வாங்க தமிழ் நேயர்களே, தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தின் விலையானது திடீரென சூப்பர் சரிவில் காணப்படுகிறது. இந்த சரிவானது மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் என்னென்ன இந்த வாரத்தில் உள்ளது, அதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை எந்த அளவுக்கு சரியும் என்பதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். தங்கத்தின் விலைக்கு மாறாக வெள்ளியின் விலை ஏற்றத்தில் காணப்படுகிறது. மீண்டும் ஒரு கிராம் நூற்றி அறுபத்தி ஒன்றாக காணப்பட்டது. மேற்கொண்டு இரண்டு விலை வந்து நூற்றி அறுபத்தி மூன்றாகும். எட்டு கிராம் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டாக காணப்பட்டது. பதினாறு விலை உயர்ந்த ஆயிரத்தி முன்னூற்றி நான்காம். பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி பத்தாக காணப்பட்டது. நமக்கு இருபது ரூபாய் விலையேற்றத்துடன் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பதாகும். நூறு கிராம் பதினாறாயிரத்தி நூறாக காணப்பட்டது. இரநூறு விலையேற்றத்துடன் பதினாறாயிரத்து முந்நூறாகும். ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தி ஓராயிரமாக காணப்பட்டது. மேற்கொண்டு ரெண்டாயிரம் விலையேற்றத்துடன் ஒரு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரமாக காணப்படுது. மேற்கொண்டு ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்திலிருந்து அறுபத்தி ஓராயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் எண்பது சதவீதம் உள்ளது. இதே வேளையில் நாம் அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யுங்கள். இருபத்தி நான்கு தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாக காணப்பட்டது. எழுபத்தி ஏழு ரூபாய் விலை ஏற்ற சரிவுடன் பதினோராயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதாம். எட்டு கிராம் தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டாக காணப்பட்டது. அறுநூத்தி பதினாறு ரூபாய் விலை சரிவுடன் ஒரே நாளில் தொண்ணூத்தி ஐந்தாயிரத்திலிருந்து தொண்ணூத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாக காணப்படும். அதே வேளையில் பத்து கிராம் நமக்கு ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி அறுபதாக காணப்பட்டது. எழுநூத்தி எழுபது ரூபாய் நமக்கு விலை சரிவுடன் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து அறுநூத்தி தொண்ணூறாக உள்ளது. நூறு கிராம் பதினோரு லட்சத்து தொண்ணூத்தி நான்காயிரத்தி அறுநூறாக காணப்பட்டது. ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய் விலை சரிவுடன் பதினோரு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாக காணப்பட்டது. மேற்கொண்டு எழுபது ரூபாய் விலை சரிவுடன் பத்தாயிரத்தி எட்நூத்தி எண்பதாம். எட்டு கிராம் எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறாக காணப்பட்டது. ஐநூத்தி அறுபது ரூபாய் விலை சரிவுடன் எண்பத்தி ஏழாயிரத்து நாற்பதாகவும். பத்து கிராம் ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. எழுநூறு ரூபாய் விலை சரிவுடன் ஒரு லட்சத்து எட்டாயிரத்தி எட்நூறு ரூபாயாக காணப்படுகிறது. உங்களுக்கு நமது வீடியோ பிடித்திருந்தால் ஒரே ஒரு ஹைக் செய்யும். நூறு கிராம் நம்மளுக்கு பத்து லட்சத்து தொண்ணூத்தி ஐந்தாயிரமாக காணப்பட்டது. ஏழாயிரம் விலை சரிவுடன் பத்து லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபாயாக காணப்படும். அதே வேளையில் எட்டு கிராமின் விலையானது மேற்கொண்டு நமக்கு எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அறுநூறுலேருந்து குறைந்தபட்சமாக நமக்கு எண்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு அறுநூறு வரை இருக்க வாய்ப்புகள் உள்ளது. தங்கம் விலையானது இப்படி திடீரென சரிவுக்கு தங்கத்தின் விலையே முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. தங்கத்தின் விலையானது ஓர் அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால் இன்று ஓர் அதிரடியான சரிவை சந்தித்து காணப்படுகிறது. அதே போல் அமெரிக்க டாலரின் மதிப்பு நமக்கு பதினேழு பைசாவுக்கு மேல் ஒரே நாளில் சரிந்து காணப்படுகிறது. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு சரிவு இந்திய ரூபாயின் மதிப்பு எழுச்சிக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது சரிய வாய்ப்புகள் உருவாகி.